ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதே ஷாம். பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் வாமனதேவின் பணிவான நமஸ்காரம். இப்பந்தான் கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை நம்ம ஆடி பாடி சந்தோஷமா முடிச்சிருக்கிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீமதி ராதாஷ்டமி, ராதாராணிய அவதார திருநாள். ஸ்ரீமதி ராதாராணி அப்படின்னாலே கருணையின் வடிவம், சேவையின் வடிவம். கருணைனா என்ன, சேவைனா என்ன அப்படின்னு ஸ்ரீமதி ராதாராணியினுடைய சில விஷயங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு நாள் ராதாராணியுடைய நெருங்கிய தோழிகளில் ஒருவனான ஒருவரான ரங்கதேவி வந்துட்டு இருந்தாங்க. ஸ்ரீமதி ராதாராணியும் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ரங்கதேவி ராதாராணியை பார்த்து நமஸ்கரித்தாள். நமஸ்கரித்த உடனே ராதாராணி, ரங்கதேவி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரங்கதேவி அப்படியே ஓடி போய் கிட்ட நிற்கிறாங்க. ரங்கதேவி, இது என்ன? என்னை நீ தினமும் நமஸ்கரித்து நமஸ்கரித்து நமக்கிடையிலே வந்து ஒரு இடைவெளியை நீ ஏற்படுத்தி விடாதே அப்படின்னு சொல்லி ரங்கதேவியினுடைய தோள்ல அப்படியே கையை போட்டு அந்த கழுத்தோட சுத்தி ஸ்ரீமதி ராதாராணி தன்னுடைய கன்னத்தை ரங்கதேவியின் கன்னத்தோடு அப்படி இணைத்து, ரங்கதேவி, இனி எப்பமாவது என்னை நீ இப்படி நமஸ்கரித்தேனா உன் முன்னாடி என்னுடைய காதை பற்றி கொண்டு நான் தோப்பு கர்ணம் இடுவேன் அப்படின்ட்டாங்க. ரங்கதேவி இப்படியே ஆச்சரியத்தோட பார்த்துட்டாங்க, என்ன கருணை அப்படின்னு. தன்னுடைய தோழிகள், ராதாராணி தன்னுடைய தோழிகள், அதாவது அனைத்து தோழிகளையும், கோபிகள் அனைவரத்தையும் தன்னுடைய கண்ணின் கருவிழி போல பார்த்துக்கிட்டாங்களாம். தன்னுடைய கூந்தல்கள்ல வந்து பூ சூடும் போது கூட தன்னுடைய தோழிகளுடைய கூந்தல்களெல்லாம் பூ இருக்குதா அப்படின்னு ராதாராணி இப்படி பார்ப்பாங்களா. தனது என்பதே ராதாராணி கிட்ட கிடையாது. கோபம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் மன்னர் ரிஷபானுடைய மகள் ஸ்ரீமதி ராதாராணி, இந்த ரிஷபானு என் பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு ராதாராணியுடைய அந்த தாமரை திருமுகத்தை இப்படியே பார்த்துட்டே இருப்பாங்களாம். கிருஷ்ணர் கூட ராதிகாவுக்கு பிடிக்காத எதையுமே ஏத்துக்கிறதே இல்லையா. ராதிகாவுக்கு தேவைப்படா தேவையில்லாத எதையுமே கிருஷ்ணர் கூட ஏத்துக்கிறது இல்லை.
தன்னுடைய சிறு வயது, அதாவது முழங்காலிட்டு நடக்கும்போது கூட தன் ஒரு மண் குவியெல்லாம் செய்து அதை பூக்களெல்லால அலங்கரித்து அதை வழிபட்டு அதிலேயே தூங்கிடுவாங்களாம் ராதிகா ரா ஸ்ரீமதி ராதாராணி அவங்க. தன்னுடைய நாலு வயசுல இருந்து அவங்க துளசி பூஜை அதிகமான நேரம் அந்த துளசி பூஜைக்கு செலவிட்டாங்க ஸ்ரீமதி ராதாராணி. தன்னுடைய நடுவிரல்னால அந்த செந்தூரத்தை எடுக்கும் போது தன்னுடைய தாயை அப்படி பார்ப்பாங்களாம். தாயினுடைய அந்த கண் அசைவுல இருந்து நம்ம செய்யறது சரியா இல்லையா அப்படிங்கிறதை சரியா திட்டமிட்டு செய்வாங்களாம். அவ்வளவு நினைவாற்றல் ஸ்ரீமதி ராதாராணிக்கு. அடுத்தது இந்த பௌர்ணமாசி பாட்டி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வழிகாட்டுதலின் படித்தான் இந்த துளசி பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை எல்லாம் ஸ்ரீமதி ராதாராணி தானே சென்று சேகரித்து வருவாங்களாம். சேகரித்து வந்து துளசி பூஜையில ஈடுபடுவாங்களாம். உம் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஸ்ரீமதி ராதாராணியினுடைய தாய் கீர்த்திதா சுந்தரி அவங்க கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீமதி ராதிகா கண் விழித்து விடுவார்கள். ஸ்ரீமதி ராதிகா கண் விழிப்பதற்கு முன்னாடியே அவங்களுடைய தோழிகள் எல்லாம் கண் விழித்து யமுனை நதியில குளிப்பதற்கு தேவையான எண்ணெய், பல் தேய்ப்பதற்கு குச்சி என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தயாரா இருப்பாங்களாம். ராதிகா கண் விழித்ததும் அவங்க எல்லாரும் குளிக்க போகும்போது ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, தாய் கீர்த்திதா சுந்தரி இந்த தோழிகள்கிட்ட சொன்னாங்க, நீங்க சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த இருளான நேரத்துல நீங்க போகக்கூடாது அப்படின்னு. அப்ப அந்த தோழிகள்லாம் சொன்னாங்க, அம்மா இதை வந்து நீங்க ராதாராணி கிட்ட சொல்லுங்க, அவங்க இதை ஏத்துக்கிட்டானா நாங்கெல்லாம் ஏத்துக்கிடுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாம் யமுனாய் நதிக்கு நீராடிட்டு வந்து துளசி பூஜை ஆரம்பிப்பாங்க. அதிகமான நேரம் அந்த துளசி மாதா கிட்ட இருந்து அவங்க பிரார்த்தனை செய்வாங்க. இதை வந்து அவங்க தோழிகளில் ஒருவரான இந்த ரங்கதேவி இதை பார்த்துக்கிட்டே இருந்து ராதாராணி கிட்ட கேட்டாங்க, தேவி நீங்க தினமும் துளசி கிட்ட பிரார்த்தனை செய்றீங்களே, அதிக நேரம் பிரார்த்திக்கிறீங்களே, அது என்ன பிரார்த்தனை தேவி அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்டதும் ஸ்ரீமதி ராதிகா பேச ஆரம்பித்தாங்க, தோழி என்னிடம் எதுவும் இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது ரங்கதேவி. இந்த உலகில் அனைவருமே எல்லாம் உடையவங்க. ஏன் இந்த வர்ஷானாவில் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளும் கூட நல்ல குணமும் அவ்வளவு அழகானவர்களும் கூட அப்படின்னாங்க. உடனே ரங்கதேவி சரி அதனால இப்ப என்ன அப்படின்னாங்க. அதாவது சுபல் இருக்காங்க இல்லையா, என் அண்ணன், என் அண்ணனுடைய நண்பன் அந்த நீல நிறத்தழகன் இருக்காங்க இல்லையா, அந்த நீல நிறத்தழகன் மாடு மேய்ச்சிண்டு அப்படியே வரும்போது அப்படின்னு பகவானுடைய அந்த லீலையை எடுத்ததும் ராதாராணியுடைய கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்து அப்படியே நிற்கிறது. இதுதான் பிரேம பாவம் அப்படிங்கிறாங்க. உம் பிரேம பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கதேவி உடனே ராதாராணி, ராதிகா என்னாச்சு அப்படின்னு. உடனே ராதிகா அப்படியோ இல்லை இல்லை, என்னுடைய அண்ணன் சுபல் கிட்ட இருந்து நேற்று அந்த நீல நிறத்தழகனுடைய பராக்கிரமத்தை பற்றி நான் அறிந்தேன். நேற்று கூட ஏதோ ஒரு ராட்சச பறவை வந்துச்சாமே, அதனுடைய வாயை பிடித்து இரண்டாக கிழித்து விட்டாராம் அந்த நீல நிறத்தழகன் அப்படின்னாங்க. உடனே ரங்கதேவி சொன்னாங்க, ராதிகா சரி அது இருக்கட்டும், நீங்க ரொம்ப நேரம் பிரார்த்திக்கிறீங்களே, அந்த பிரார்த்தனை என்னன்னு உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு ரங்கதேவி அவங்களை இடைமறித்தாங்க. அப்படி இடைமறிக்கல அப்படின்னா, அப்படி இல்லைன்னா ராதிகா என்ன பண்ணுவாங்க, அந்த நீல நிறத்தழகன் கண்ணனுடைய புகழ் பாடி ஆனந்தம் அடைஞ்சிட்டு இருப்பாங்களா. உடனே ரங்கதேவி என்ன பிரார்த்தனைன்னு கேட்டோன்னா பழையபடியும் ராதிகா ஆரம்பிச்சாங்க, நம்ம அனைவருமே அந்த நீல நிறத்தழகனைத்தான் நாடி இருக்கணும், அவருடைய திருக்கரங்கள்னால அந்த செந்தூரத்தை நம்மளுடைய நெத்தியில தரித்துக்கணும், அவருடைய திருக்கரங்கள்னால நம்ம அப்படி தரித்திக்கலன்னா நம்ம பெண்கள் அனைவரும் அபாக்கியவதிதான், நம்ம அனைவரும் அபாக்கியவதிதான். உண்மையிலேயே அவருடைய திருக்கரங்கள்னால நம்ம என்னைக்கு செந்தூரம் திலகம் இடுறோமோ அப்பந்தான் நமக்கு உண்மையான அந்த பெண்ணுக்குண்டான பெருமையே வாய்க்கிறது அப்படின்னு ரங்கதேவி கிட்ட ஸ்ரீமதி ராதாராணி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சொல்றாங்க, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் அந்த நீல நிறத்தழகனை அடையணும், அவருக்கு சேவை செய்யணும். இப்படி எல்லா பெண்களும் சேவை செய்துட்டு இருக்கும்போது கடைசியா அதை நான் நின்று அந்த அவங்க செய்யக்கூடிய சேவையெல்லாம் பார்த்து நானும் தொண்டாற்றி அதன் மூலமா நான் என்னை ஒரு தன்யமானவளாக கருதிக்கணும் அப்படின்ட்டு ராதாராணி ரங்கதேவி கிட்ட சொல்றாங்க. ரங்கதேவி இதை ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ராதாராணியை பார்த்துக்கிட்டு ஆச்சரியமா இதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ரங்கதேவி நினைக்கிறாங்க, என்ன ஒரு கருணை, தனக்கு அறிமுகமோ அறிமுகம் இல்லையோ, ஆனா அனைவரையும் இந்த கண்ணன் கிட்ட ஒப்படைத்துக்கிட்டு அந்த வரிசையில நின்று கடைசியா ஒரு இதுல நின்று அதுல சௌபாக்கியம் அடையணும்னு நினைக்கிறாங்களே, இந்த உதாரணமான கருணை குணத்திற்கு எல்லைதான் ஏது அப்படின்னு ரங்கதேவி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ராதாராணி சொல்றாங்க, தோழி உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீ அறிய மாட்ட. இந்த கண்ணன் இருக்கான் இல்லையா, இந்த நீல நிறத்தழகன், அவன் கருணையின் கடல். என்னுடைய தந்தை ரிஷபானுவனுடைய இந்த வேண்டுதல்களை ஏற்றுதான் தகுதியே இல்லாத என்னை கூட அவர் ஏற்பாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல ரங்கதேவி, இந்த துளசி தேவியினுடைய பக்தி நிஷ்டைக்கு இவர் ரொம்ப ஆட்பட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் சொல்றாங்க? ஸ்ரீமதி ராதாராணி ரங்கதேவி கிட்ட சொல்றாங்க. இந்த துளசி தேவியின் பக்தி நிஷ்டைக்கு இந்த நீல நிறத்தழகன் ரொம்ப ஆட்பட்டு இருக்கிறார் பாத்துக்கா. ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, இந்த துளசி ராணியினுடைய அருகாமையை பெறுவதற்காக தன்னையே கல்லாக, அதாவது சாலக்கிராமமாக மாற்றிவிட்டார். உனக்கு தெரியுமா ரங்கதேவி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மகுடதாரி மயில்பீலி வச்சிருக்கிறான் இல்லையா இந்த நீல நிறத்தழகன், இவர் பசுக்களையெல்லாம் மேய்த்து விட்டு அப்படி திரும்பும்போது அவருடைய கழுத்துல இந்த காட்டு மலர்களை எல்லாம் அலங்கரித்து போட்டிருக்கும் போது அதுல பாருங்க, அதுல முக்கியமா இந்த துளசி இடம் பெற்றிருப்பாங்க. இந்த துளசி தான் அவங்களுக்கு பிரதானமா பகவான் நினைக்கிறாரு போல. அந்த காட்டு மலர் கூடால இந்த துளசி ரொம்ப இடம் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த துளசி தேவி இடம் பெறாத ஒரு நாள் கூட கிடையாது ரங்கதேவி. இந்த பகவானுடைய இந்த நீல நிறத்தழகனுடைய அந்த மார்பை அலங்கரிக்கும் இந்த துளசிதான் பிருந்தாதேவி. இந்த பிருந்தாதேவி தான் இந்த மொத்த விருந்தாவனத்திற்கும் அதிதேவதை ரங்கதேவி. அதனால அந்த துளசி தேவியை நான் வந்து பூஜிக்கிறேன் நான் துளசி தேவியை நான் பூஜிக்கிறேன். ஏன்னா என்னை வந்து இந்த துளசி தேவி அனுமதித்தா தான் அன்பே இல்லாத வறண்டு போன என்னுடைய கல் நெஞ்சத்துல இந்த கிருஷ்ணர் மீதான அன்பு என்கிற இந்த பக்தி கொடி முளையிடும் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. அப்பந்தான் ரங்கதேவி இப்படி பார்க்கறாங்க. என்ன பேசுறதுக்குனே தெரியல. ராதாராணி கிட்ட என்ன பேசுறதுக்குனே தெரியல. அப்பமே ரங்கதேவி நினைச்சுக்கிட்டாங்க, என்னுடைய குரு ஸ்ரீமதி ராதாராணி தான் அப்படின்னு. அவங்க காலில் விழணும் போல இருந்துச்சு. ஆனா அப்படி இருந்தா கூட அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நமஸ்காரம் செய்யும் போதே இப்படி நமஸ்கரித்து நமஸ்கரித்து எனக்கு இடைவெளியை ஏற்படுத்திராத ரங்கதேவி, இனிமேல் நீ ஒரு தடவை இப்படி செய்தேனா என்னுடைய காதை பிடித்து உனக்கு முன்பாக தோப்புக்கர்ணம் போடுவேன் அப்படின்ட்டாங்க. இதை ரங்கதேவி நினைச்சிட்டு நினைச்சு பார்த்து ஐயோ இப்ப என்ன செய்யறதுக்குன்னு தெரியும் தெரியாம அப்படி பிரமிப்பாய் போய் நிக்கிறாங்க. அடுத்தது ராதாராணியுடைய அந்த ஒப்பில்லாத செயலை பத்தி நினைக்கிறாங்க. அதாவது எவ்வளவு அழகா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மீதான அந்த தெய்வீக அன்பை வந்து இவங்க நமக்கு உபதேசிக்கிறாங்க. இவங்களுடைய ஸ்ரீமதி ராதாராணியுடைய வழிகாட்டுதல்னால தான் அறிவே இல்லாத இந்த எனக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பே கிட்டிருக்குது அப்படின்னு ரங்கதேவி நினைச்சுக்கிட்டு அடுத்து சொல்றாங்க, நானும் இன்னையிலிருந்து இந்த துளசி பூஜையை குறைந்தது இரண்டு முறையாவது செய்யணும் அப்படின்னு ரங்கதேவி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு துளசி தேவி கிட்ட அவங்க பிரார்த்திக்கிறாங்க, எனக்கு ராதாராணி ஸ்ரீமதி ராதாராணியினுடைய திருப்பாதங்கள்ல எனக்கு திடமான அன்பு வேணும் அப்படின்னு நானும் தினமும் துளசி தேவியை வழிபட்டு இந்த பிரார்த்தனையை நான் செய்யணும் அப்படின்னு ரங்கதேவி முடிவெடுக்கிறாங்க. பாருங்க, இன்றைய வகுப்புல ஸ்ரீமதி ராதாராணி எவ்வளவு பெரிய சேவையின் வடிவம், கருணையின் வடிவம். அது மட்டும் இல்லாம நமக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மேலுள்ள அந்த பிரேம பாவம் வரதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையே நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க துளசி பூஜை. அதனால தான் நம்ம துளசி பூஜை செய்து முடித்து கடைசியில் நீர் வார்க்கும் போது நம்ம கூட பிரார்த்தனை பண்றோம். என்ன பிரார்த்தனை?
யாருக்காவது தெரியுமா என்ன பிரார்த்தனை அப்படின்னு? ஓம் கோவிந்த வல்லபம் தேவீம் பக்த சைத்தன்ய காரிணீம் ஸ்னபயாமி ஜகத்தாத்ரீம் கிருஷ்ண பக்தி பிரதாயினீம். கிருஷ்ண பக்திங்கிற பிரேமையை எனக்கு கொடுங்க அப்படின்னு துளசி தேவி கிட்ட நம்ம தினமும் பிரார்த்திப்போம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ராதேஷ்.